நம்ம கட்டுப்பாடாக வாழ்கிறதுக்கு தனியாக இருந்து நீ கட்டுப்பாடாக வாழவே முடியாது. ஏன்னா உன்னை கட்டுப்படுத்துறதுக்கு ஒருத்தருடைய வாழ்க்கை துணை என்பது என்ன தெரியுமா? உன்னை கட்டுப்படுத்துறதுக்கு இன்னொருத்தருடைய உதவி உனக்கு தேவை. அதன் மூலமாக தான் நீ கட்டுப்படுத்த முடியும் உன்னை வந்து. உதாரணத்துக்கு வந்து நீ வந்து இப்போ வந்து சாப்பாட்டை பசியை கட்டுப்படுத்தணும்னா உணவின் உதவி உனக்கு தேவை. உணவின் உதவி இல்லாமல் நீ பசியை கட்டுப்படுத்த முடியாது. அதுபோல தான் ஒரு இப்போ காமத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு பெண்ணின் உதவி ஆணுக்கு தேவை, ஆணின் உதவி பெண்ணுக்கு தேவை. அவர் ஆணின் உதவி இல்லாமல் நான் காமத்தை கட்டுப்படுத்தி விடுவேன், அல்லது பெண்ணின் உதவி இல்லாமல் நான் எனது காமத்தை கட்டுப்படுத்தி விடுவேன் ஒரு ஆண் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன வேறு என்ன வழி இருக்குது? அதாவது நான் உடலுறவு வச்சுக்க மாட்டேன், மனசுலேயும் வந்து காம எண்ணங்களை வரவிடாமல் தடுத்து விடுவேன். அப்போ அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அதாவது சாப்பிடாமலே நீ உன் பசியை போக்கிக்கிற அப்படின்னு அர்த்தம். தாகம் எடுத்தால் தாகத்தை அடக்க வேண்டுமென்றால் தண்ணீர் குடித்தால்தான் அது தாகம் அடங்கும். அப்போ பசியை போக்கணும் அப்படின்னா சாப்பிட்டா தான் பசி அடங்கும். நீ சாப்பிடாம பசி அடக்க முடியாது, தண்ணீர் குடிக்காமல் தாகத்தை அடக்க முடியாது. அதுபோல் காமத்தை அடக்க வேண்டுமென்றால் நீ அதை அனுபவித்தால்தான் அந்த காமம் அடங்கும். தூக்கத்தை அடக்க வேண்டுமென்றால் தூங்கினால்தான் தூக்கம் அடங்கும். அனுபவிக்கணும், அப்போ தான் வந்து இதெல்லாம் அடங்கும். நீ இதை அனுபவிக்காமலே அனுபவிக்கணும்னா உனக்கு பிறருடைய உதவி தேவை. இப்போது பசி அடக்கணும்னா உணவின் உதவி உனக்கு தேவை. அதுபோல் காமத்தை அடக்க வேண்டுமென்றால் ஒரு ஆணுக்கு பெண்ணின் உதவியும் பெண்ணிற்கு ஆணின் உதவியும் நமக்கு தேவை. அப்போ அவங்க தான் வந்து காமத்தை மிகச்சிறப்பாக அடக்குவார்கள். அவர்கள் தான் மிகச்சிறப்பாக உறுதியாகவும் இருப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து நீ வந்து உணவுகள் இங்கே வந்து எங்கே பார்த்தாலும் உணவுகளாக இருக்குது. நீ பசியோடு இருக்கிற, நீ சாப்பிடாமலே உன் பசியை எப்படி அடக்க முடியும்? உன் கண் வந்து அந்த உணவு மேலே தான் போகும். நீ ஒரு நல்ல ஹோட்டல் இருக்கிற ஒரு தெருவுக்கு போகிற, நீ சாப்பிடவே இல்லை, பசியோடு இருக்கிற. உன் பசியை போக்கணுன்னா நீ என்ன பண்ணுற? பசியை போக்கணுன்னா நான் இங்கே இருக்கிற உணவகங்கள்லேருந்து எதையுமே நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிடாம என் பசியை நான் போக்கிடுவேன் அப்படின்னா அந்த பசி அடங்காது. அந்த கண்கள் எங்கே போகும்? உணவு இருக்கிற திசையை நோக்கி தான் எங்கெல்லாம் உணவு இருக்கோ அங்கெல்லாம் பார்க்கும். பார்த்து அப்போ அதுக்கு வந்து அப்போ பார்க்கக்கூடாது எது. அப்போ நீ என்ன பண்ணணுன்னா சாப்பிட்றணும். எதையா சாப்பிட்டுட்டு நல்லா வீட்டில் சாப்பிட்டுட்டு நல்லா வா, வெளியில் வா, எங்கே எவ்வளோ உணவு இருந்தாலும் உனது கண்கள் அதையெல்லாம் பார்க்காது, அதையெல்லாம் தேடாது. காரணம், நீ நல்லா வயிறார சாப்பிட்டுட்ட. அதனால தான் உன்னால் வந்து இந்த உணவுகள் சுற்றி சூழாக இருந்தாலும் நீ உறுதியாக இருப்பதற்கு காரணம் என்னது? நீ பசி இல்லாமல் இருக்கிறாய், பசியை வீட்டிலேயே போக்கிவிட்டாய் என்பதுதான் காரணம். அதுபோல் காம உணர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் அதற்கு ஒரு ஆணிற்கு பெண்ணின் உதவியும் பெண்ணிற்கு ஆணின் உதவியும் தேவை. அப்படிப்பட்டவங்க தான் நீ காமத்தை பூர்த்தி செய்துவிட்டு வெளியே வா. வீட்டை விட்டு வெளியில் வரியா? வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நீ உன் காமத்தை பூர்த்தி செய்துவிட்டு வெளியிலே வா. அப்போ பெண்களை ஒரு ஆண் வந்து சுதந்திரமாக பார்ப்பான், கஷ்டம் இல்லாமல் பார்ப்பான், பார்க்காம கூட அவன் போவான். அவனுக்கு எந்த வித நெருக்கடியும் இல்லை. ஏன்னா வந்து அவன் வீட்டில் அவன் மனைவியுடன் உடலுறவு வைத்து கொண்டு காம உணர்ச்சியை பூர்த்தி செய்து விட்டான். அவனுக்கு இப்பொழுது காம பசி இல்லை. அவன் காமத்தை வீட்டில் அவனுக்கு சாப்பாடு, காம சாப்பாடு கிடைத்திருக்கிறது. அதுபோல் ஒரு பெண்ணுக்கும் அப்படிதான். அவள் வந்து வீட்டிலே அந்த காமத்தை பூர்த்தி செய்துவிட்டு வெளியிலே வர வேண்டும், ஆணின் உதவி, தனது கணவனின் உதவி மூலமாக. அதனால் அப்படிப்பட்ட பெண் தான் வெளியில் வந்து உறுதியாக இருப்பாள். உறுதியாக எத்தனை ஆண்கள் இருந்தாலும் சரி, அவளுக்கு அவர் அந்த ஆண்கள் மீது கண்கள் அலைபாயாது, ஏக்கத்தோடு பார்க்க மாட்டாள். ஏனென்றால் அவள் வீட்டிலேயே அவள் காமப்பசி என்பது அவளுக்கு பூர்த்தி செய்தாகிவிட்டது. அப்போ காமத்தை கட்டுப்படுத்தி, காம உணர்ச்சியை கட்டுப்படுத்தி ஒருத்தர் உறுதியாக இருக்கணும்னா தனித்து நின்று அது சாத்தியமில்லை. அதற்கு முறையாக அந்த பிறருடைய உதவியோடு அந்த காமத்தை பூர்த்தி செய்துவிட்டு அதன் பிறகு நம்ம ஒவ்வொரு நாளும் வீட்டை விட்டு வெளியில் வரோம். குறைஞ்சபட்சம் நீ உனக்கு பேச்சு துணைக்காவது இல்லை, நான் எனக்கு வயசாகிடுச்சு அப்போ வந்து உடல் உறவு வச்சுக்கிட்டா தான் காம பசி போருமா அப்படின்லாம் கிடையாது. குறைஞ்சபட்சம் உனக்கு ஒரு பேச்சு துணைக்காது, அதுவே ஒரு காமந்தான். உடலுறவு வச்சுக்கிட்டா தான் காமன் கிடையாது. ஒரு பெண்ணிடம் ஒரு ஆண் பேசுகிறான்ல உரிமையோடு, ஒரு மனைவியிடம் ஒரு ஆண் பேசுவது, கணவனிடம் ஒரு பெண் பேசுவது உரிமையோடு, அதுவே ஒரு அடிப்படையான ஒரு காமம்தான். பேசலைன்னா கூட பார்க்குறாங்க பாருங்க, உரிமையோடு பார்க்கிறார் போல. சும்மா போகிற வார பொம்பளைகளெல்லாம் பார்த்துட்டா அவனுக்கு காம பசி போயிடாது. உரிமையோடு பார்ப்பதற்கு உனக்கு மனைவி இருக்கிறாள், கணவன் இருக்கிறான் அப்படிங்கும்போது பார்த்தாலே அந்த காம பசி பூர்த்தி செய்யப்படும், ஒரு நிறைவு செய்யப்படும். அதனால் வந்து பார்த்தாலே முழுமையாக இல்லைனாலும் ஒரு அடிப்படை தேவை என்பது அங்கு பூர்த்தி செய்யப்படும். அதனால் காம உணர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டுமென்றால் இப்படித்தான். காம உணர்ச்சியை முறையாக கட்டுப்படுத்துகிறவங்க மட்டும்தான் அந்த காம உணர்ச்சி சார்ந்த ஒரு ஆளுமை திறன் அவர்கள் கட்டுப்பாடு உடையவர்களாக இருப்பார்கள். காம உணர்ச்சி சார்ந்து மன உறுதி படைத்தவர்களாக இருப்பார்கள். எந்த விதத்திலையும் எந்த வகையிலையும் ஒருத்தன் காம உணர்ச்சியை பூர்த்தி செய்யாமல் இருப்பவர்களால் அவர்களால் வந்து உறுதியாக இருக்க முடியாது. இப்போ சுயன்பம் பண்ணாக்கா அது இன்னும் அதிகமாகிடும். சுயன்பம் பண்ணால் அந்நேரத்துக்கு வந்து ஒரு அமைதி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அதன் பிறகு அது பல பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அவங்களுக்கு கெட்டு போயிடும், மனசு வந்து கெட்டு போயிடும், உணர்ச்சிகள் கெட்டு போய்விடும். அவர்கள் மனிதர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டார்கள், யாரிடமும் விசுவாசமாக இருக்க மாட்டார்கள். ஏன்னா நீ உனது முறையான வழியில் உனது காம உணர்ச்சியை பூர்த்தி செய்வதற்கு வெளியிலிருந்து உனக்கு உதவி செய்ய வேண்டும். ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணிற்கு உதவி, அது வெளியிலிருந்து கிடைச்சாதான் அது வந்து வெளியிலேருந்து கிடைச்சா தான் உனக்கு விசுவாசங்கிறதே வரும். இந்த மனிதர்கள் மீது உனக்கு விசுவாசம் எப்போ வரும்? காம உணர்ச்சி என்பது ஒரு ஆணிற்கு பெண்ணிடமிருந்து கிடைக்க வேண்டும், ஒரு பெண்ணிற்கு ஆணிடமிருந்து கிடைக்கணும். அப்படிலாம் இல்லாமல் நான் எனக்கே நான் பண்ணிக்கிறேன் அப்படிங்கும்போது நான் எதற்காக மனிதர்களிடம் வந்து விசுவாசமாக இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி வரும்போது சுய இன்பம் செய்கிறவர்களுக்கு ஒரு அன்பு பாசம் என்பது, விசுவாசம் என்பது இல்லாமல் போய் மனசு என்பது கெட்டு போய்விடும். யாரிடமும் அவர்கள் பணிவாக நடந்து கொள்ள மாட்டார்கள், உறவுகளே விரும்ப மாட்டார்கள். இது சுய இன்பத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு பக்க விளைவு, மிக மோசமான பக்க விளைவு. அதனால் சுய இன்பம் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் காம உணர்ச்சியை பூர்த்தி செய்யாமலும் இருக்கக்கூடாது. காம உணர்ச்சியை முறையான வகையில் அந்த காம பசியை பூர்த்தி செய்ய வேண்டும். திருமணம் செய்து கொண்டு அல்லது காதல் மூலமாக, திருமணத்தின் மூலமாக, முறையான வழியின் மூலமாக அந்த காம பசியை பூர்த்தி செய்யும் பொழுது அவர்கள் மிகவும் கட்டுப்பாடு உடையவர்களாக இருப்பார்கள், மன உறுதி படைத்தவர்களாக இருப்பார்கள் என்பது மட்டும் உண்மை.